ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து மீன் குழம்பு செய்வது எப்படின்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் இருக்குது. நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கலாம். இப்போ வதக் இப்போ வதக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். நல்லா தட்டு முடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இப்போ வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இந்த தக்காளியும் இதே மாதிரி அஞ்சு நிமிஷம் வதக்கட்டும். அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தக்காளி போட்டிருந்தோம், வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஜா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடுறேன். நம்ம அதுக்கு முன்னாடியே புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து சின்னது டீஸ்பூனு, அதனால நான் அஞ்சு போட்டிருக்கேன். மஞ்சள் போட்டுக்கலாம். கிண்டிக்கலாம்.
இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். சும்மா இப்போ மீன் குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாங்க. எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, வெந்தயம், கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுமே வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு வெடிஞ்சிருச்சு, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் போட்டு தாளிச்சாச்சு. சில்லி பவுடர் கொஞ்சம். இப்போ நம்ம ஊற்றி வச்ச குழம்பு ஊற்றிக்கலாம். இதை இப்படியே கிண்டி விடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கொதிக்கணுங்க. இப்போ இது குழம்பு குழம்பு வந்து கொதிக்கணும். தட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். இப்போ குழம்பு கொதிக்குதான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இது வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கப்போ ஆஃப் தட்டு மூடி வைங்க. குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு மீன் போட்டுக்கலாம். மீன் தான் எங்கள் வீட்டில்.
லைட்டாக இப்படி கிண்ட விடுங்க, ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது. இப்படி மீன் ஒரு கொதி வரும். ஒரு கொதி பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கலாம். இதுதான் எங்கள் வீட்டு மீன் குழம்புங்க. இதுதான் எங்கள் வீட்டு மீன் குழம்பு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. பாய்.